முதல் முறையாக இந்தியாவில் லடாக்கில் அரோரா தென்பட்டிருக்கிறது. இது அதிசயமாக இருந்தாலும் ஆபத்தான விஷயம் என விஞ்ஞானிகள் எச்சரித்துள்ளனர். சூரியனிலிருந்து ஒளி கதிர்கள் வெடித்து கிளம்பும். இதனை சூரிய வெடிப்பு என்று சொல்வார்கள். இது பூமியை நோக்கி வரும் போது காந்த புயல்களை உருவாக்குகின்றன. இதனால் செயற்கைக்கோள்கள் மற்றும் தகவல் தொடர்பு அமைப்புகள் பாதிக்கப்படலாம். கடந்த ஆண்டு மே மாதம் லடாக்கின் இமயமலை வானத்தில் அரோரா ஒளிகள் தென்பட்டன. வழக்கமாக துருவ பகுதிகளில் மட்டுமே காணப்படும் இந்த ஒளிகள் அங்கு தோன்றியது விஞ்ஞானிகளின் கவனத்தை ஈர்த்திருந்தது. இந்திய வானியற்பியல் நிறுவனத்தின் விஞ்ஞானிகள் இதுபற்றி கூறுகையில், சூரிய வெடிப்புகளால் இந்த அரோரா நிகழ்வு ஏற்பட்டிருக்கிறது. கடந்த ஆண்டு ஏற்பட்ட சூரிய வெடிப்பு கடந்த இருபது ஆண்டுகளில் இல்லாத அளவுக்கு மிகவும் வலிமையானதாக இருந்தது என கூறியுள்ளனர். சூரிய வெடிப்பை விஞ்ஞானிகள் கொரன் மாஸ் எஜெக்ஷன் என கூறுகிறார்கள். அதாவது சூரியனின் வெளிப்புற வளிமண்டலத்தில் இருந்து வெளியேறும் காந்த பிளாஸ்மாவின் பெரிய குமிழிகள் வெடித்து சூரிய வெடிப்பு உருவாகிறது. கடந்த ஆண்டு மே பத்தாம் தேதி நிகழ்ந்த சூரிய வெடிப்பு ஆறு இணைந்த கொரன் மாஸ் எஜெக்ஷனின் தனித்துவமான வரிசையாக இருந்தது. இந்த நிகழ்வின் தாக்கத்தை ஆராய நாசா மற்றும் இஎஸ்ஏ விண்வெளி ஆய்வகங்களின் தரவுகளை இந்திய வானியல் ஆய்வக விஞ்ஞானிகள் பயன்படுத்தினர். லடாக்கின் ஹன்லேவில் உள்ள ஆய்வகத்தில் சூரிய புயல்களின் பாதையை கண்காணிக்க மேம்பட்ட மாதிரிகள் உருவாக்கப்பட்டன. மாதிரிகளை ஆய்வு செய்ததில் பல சூரிய வெடிப்புகளின் தொடர்ச்சியான வெப்பநிலை விவரங்களை வெளிப்படுத்தியது. ஆரம்பத்தில் கொரோனா மாஸ் எஜெக்ஷன் வெப்பத்தை வெளியிட்டன. ஆனால் பின்னர் அவை வெப்பத்தை உறிஞ்சவும் தக்கவைக்கவும் தொடங்கின என ஆய்வாளர்கள் கூறியுள்ளனர். பூமிக்கு அருகிலுள்ள நாசாவின் விண்ட் விண்கலம் இறுதிக்கட்ட சூரிய மேகத்தின் இரட்டை காந்த கட்டமைப்புகளை கண்டறிந்தது. இதுதான் லடாக்கில் காணப்பட்ட அரோரா ஒளிகளுக்கு காரணமாக அமைந்தன.